ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ ஆசைப்பட்டதை தொலைத்து விட்டாய் என்ற வருத்தத்தில் இருக்கின்றாயா? என் கைக்கு வந்தது, ஆனால் எனக்கு சொந்தமாகாமல் சென்று விட்டது. நான் ஆசைப்பட்ட எதுவுமே என் வாழ்க்கையில் கிடைப்பதில்லை. நான் மிகவும் துரதிருஷ்டசாலி. அதிர்ஷ்டத்திற்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை என்று உன்னை நீயே நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாயா? இரவு முழுவதும் சரியாக தூங்காமல் நடந்து முடிந்தவைகளை நினைத்து உன் மனதை இப்படி ரணமாக்கி கொண்டிருக்கின்றாயே தங்கமே. நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைக்கவில்லை என்ற வருத்தம் எதற்காக? நிச்சயமாக உனக்கென எழுதியது, உனக்கென படைக்கப்பட்டது எத்தனை தடங்கள் வந்தாலும் தடைகள் வந்தாலும் உன் கையில் நிச்சயம் வந்தே சேரும். உனக்கான மறு வாய்ப்பு நாளையே கிடைக்கப் போகின்றது. இம்முறையை நீ பயன்படுத்திக்கொள் தங்கமே. இழந்ததை மீண்டும் பெற போகும் வாய்ப்பு அனைவருக்கும் கிடைப்பதில்லை. ஆனால் உனக்கு, என் பிள்ளையான உனக்கு என் அருள் மூலமாக நாளை ஒரு வாய்ப்பு கிடைக்கப் போகின்றது. நீ இழந்ததை எதற்காக நினைத்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? நீ கஷ்டப்படும் அளவிற்கு உன் கைகை விட்டு எதுவும் செல்லவில்லை. உன் அப்பா நான் செல்லவும் விடமாட்டேன். என் பிள்ளையான உனக்கு தேவைகளை பார்த்து பார்த்து நிறைவேற்றி தருவதுதான் என்னுடைய சந்தோஷமும். எதிர்ப்புகள் சூழ்ந்த அந்த தருணங்களில் உன் கண்களில் நான் இருந்ததை நீ உணர்ந்தாய் அல்லவா? என் திருப்பாதமே உன்னை தாங்கி நிறுத்தியது. உன் மனதில் எழுந்த சினமும் கோபமும் என் அருளால் சாந்தமாகியது. உன் கண்களில் நம்பிக்கையின் விதையை நான் விதைத்தேன். உன் கரம் பிடித்து முன்னேற்ற பாதையில் நடத்தினேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் என் கருணையின் காட்சியாகவே இருக்கின்றது. நீ எந்தவித சிக்கலிலும் சிக்காமல் உன்னை பார்த்து கொள்வது என்னுடைய கடமை. உன்னை என் கண்களில் தூக்கி காப்பாற்றி விட்டேன். உன் உள்ளத்தில் வைத்திருக்கும் பல கனவுகள், ஆசைகள் அது நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. உன்னை வெறுத்தவர்கள், ஒதுக்கியவர்கள், சூழ்ச்சி செய்தவர்கள், உன்னை கீழே தள்ள நினைத்தவர்கள் எல்லோரிடமிருந்தும் நான் உன்னை விலக்கி வைப்பேன். சிலர் விலகியதால் நீ வருத்தப்பட்டாய், அழுதாய். ஆனால் அவை யாவும் பொய்யான உறவுகள் மட்டுமே. உன்னிடத்திலிருந்து நான் விலக்கியது பொய்யான உறவுகள் மட்டுமே. இனி உனது மனதில் இருந்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேறத் தொடங்கும். நல்ல நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் வந்து சேர்ந்து கொள்ளப் போகின்றன. என் ஆலயம் வந்து என் முன் விளக்கேற்றி வைத்து உன் பிரார்த்தனைகளை இன்னும் பலப்படுத்தி விட்டு செல் தங்கமே. நாளைக்கே அதை செய். நிச்சயமாக உனக்கான மறு வாய்ப்பு கிடைத்து நீ ஆசைப்பட்டது உன்னுடைய கைகளில் வந்தடையும். அதை பெற்றுக்கொண்டு நீ மகிழ்ச்சியாக இருப்பாய்.
நீ சில விஷயங்களுக்காக ஏங்கி அழுத தவித்த அத்தனை காலமும் முடிவடைந்து விட்டன. இனி நீ என்ன நினைக்கின்றாயோ அதை எளிதாக பெறும்படியான அருளை நான் உனக்கு மனப்பூர்வமாக தருகின்றேன். தாராளமாக பெற்றுக்கொண்டு நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் அடைந்துவிட்டு சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.